சிறப்பாக விழாக்கம் இன்னைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாடி போற்றி முகலாரம் சொல்லுகின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட நிர்வாகி எம் கருப்பாக பாண்டிச்சாமி குழுவினுடைய அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் முனிச்சாமி அண்ணன் விராகுமார் சூட்டுகின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை

நாளிலிருந்து பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும்